Welcome to KARKA KASADARA. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னா, நம்மளுடைய S I examination, T N P T N U S R B C எக்ஸாமினேஷனுக்கான psychology topic பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்களோட இன்ஸ்டியூட்ல சைக்காலஜிக்கான புத்தகம், சைக்காலஜிக்கான ஆன்லைன் கிளாஸஸ், சைக்காலஜிக்கான டெஸ்ட் பேட்ச் வந்து அவைலபிள். விருப்பப்படுறவங்க கண்டிப்பாக வாங்கிக்கலாம். இது வந்து முற்றிலும் வந்து சைக்காலஜி பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய test batch books and test online classes இருக்கும். ஓகே, நான் ஃபர்ஸ்ட் சைக்காலஜியில் என்னென்ன படிக்கணும், ஓகேங்களா, எது ஃபர்ஸ்ட் படிக்கணும் அப்படிங்கிறது தெரியும். ஏன் அப்படின்னா சைக்காலஜி மட்டும்தான் உங்களுக்கான வெற்றியை நிர்ணயிக்கக்கூடியது. ஓகேங்களா? ஏன் அப்படி சொல்றீங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஐம்பது மார்க் எண்பது மார்க், ஓகேங்களா, பிசியில் ஐம்பது மார்க் வரும், எஸ்ஐல எண்பது மார்க் வரும். இந்த ரெண்டு கொஸ்டின்ஸுமே டிஎன்பிஎஸ்சி மட்டும் ப்ரிப்பரேஷன் பண்றவங்களுக்கு மிகவும் எளிமையா இருக்கும். ஓகேங்களா? மிகவும் எளிமையா இருக்கும்னா அவங்க அந்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா காம்படேட்டிவ் கம்மியா இருக்கும். அவங்களோட அவங்களுடைய போட்டித்தன்மை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி, அதாவது அவங்க ப்ரிப்பரேஷன் டைம் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியா தான் இருக்கும். ஆனா அவங்களுக்கு ஒரு சில இடத்துல, ஓகேங்களா, ஒரு சில இடங்கள்ல கொஞ்சம் டஃப் கொடுக்கறது அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து சைக்காலஜி கொடுக்கலாம். ஓகேங்களா, சைக்காலஜி கொடுக்கலாம். ஏன் அப்படின்னா நார்மலாவே மேக்ஸ் ப்ரிப்பரேஷன் வந்து ரொம்ப கம்மியா தான் இருக்கலாம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து நம்மளோட போலீஸ் சைக்காலஜில இருக்கக்கூடிய சைக்காலஜி டாபிக் வந்து கொஞ்சம் டஃப் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. இந்த இடத்த தான் நம்ம வந்து கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணுவோம். அதாவது வந்து பாத்தீங்கன்னா நம்ம சைக்காலஜில எஸ்ஐல ஒரு ஐம்பத்தைந்து மதிப்பெண் எடுத்துட்டாலோ அல்லது ஐம்பது மதிப்பெண் எடுத்துட்டாலோ நம்ம ஜிகேல ஒரு அறுபது மதிப்பெண் எடுத்துட்டாவே நம்ம நூத்தி பத்து மார்க் செக்யூர்டு பண்ணிடுவோம். அதாவது நம்ம ஐம்பத்தி ஐந்து மதிப்பெண், நூத்தி நூத்தி பத்து மார்க் ஐம்பத்தி ஐந்து மதிப்பெண் ரெண்டா கன்வெர்ட் பண்ணும்போது ஐம்பத்தஞ்சு மார்க் எடுத்துருவோம். கண்டிப்பா நம்ம வந்து பாத்தீங்கன்னா அடுத்த லெவலுக்கு போக வாய்ப்பு இருக்கு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா பிசி சைக்காலஜில வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தி அஞ்சு மார்க் எடுத்து இதுல ஒரு ஒரு முப்பத்தி அஞ்சு மார்க் நம்ம எஸ்ஐல எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பா அறுபது மார்க் எடுத்தோம். அப்ப நம்ம ஆட்டோமேட்டிக்கா எங்க போயிடலாங்க, அடுத்த லெவலுக்கு போயிடலாம். ஓகேங்களா? இது போல நம்மளுடைய வெற்றியை நிர்ணயிக்கக்கூடியது அப்படிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய சைக்காலஜி டாபிக் தான். ஓகேங்களா? சைக்காலஜி டாபிக்ஸ் தான். அந்த டாபிக்ல நான் ஃபர்ஸ்ட் என்ன படிக்கணும், ஓகேங்களா, நான் எதை எந்தெந்த டாபிக்ஸ் படிக்கணும், எந்தெந்த டாபிக்ஸ் தேவையில்லை, அதை பத்தி பார்ப்போம். ஓகே, ஃபர்ஸ்ட் நான் என்ன சொல்ல போறேன் அப்படின்னா இந்த டாபிக் ஃபர்ஸ்ட் படிங்க, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மற்றதை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல போறேன். ஃபர்ஸ்ட் கோடிங் அண்ட் டிகோடிங். ஓகேங்களா? கோடிங் அண்ட் டிகோடிங் இதுல எத்தனை கேள்விங்க கேட்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எட்டு கேள்விகள். எத்தனை கேள்விகள்ங்க? எட்டு கேள்விகள் வந்து பாத்தீங்கன்னா கோடிங் அண்ட் டிகோடிங் மட்டுமே உங்களுக்கு கேட்க போறாங்க. அதன் பிறகு உறவுமுறை, உறவுமுறை உங்களுக்கு தெரியும், ஏ அப்பா பி அப்பா அப்படின்னு வருது இல்லைங்களா, அந்த உறவுகள். ஓகேங்களா? அந்த உறவுமுறைகளை வச்சு ஒன்றிலிருந்து இரண்டு கேள்விகள் கண்டிப்பாக உண்டு. அதன் பிறகு நாட்காட்டி, அதன் பிறகு நாட்காட்டி. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஜனவரி ஒன்னாம் தேதி வந்து திங்கட்கிழமையில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஜனவரி ஒன்னாம் தேதி என்ன கிழமை வரும், ரெண்டாயிரத்தி பதினெட்டு நவம்பர் எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை, அடுத்த ஒரு ஒரு முப்பது நாள் ஐம்பது நாள் கழிச்சு என்ன கிழமை வரும், இப்படி ஒரு கேள்வி வருது இல்லைங்களா? இந்த நாட்காட்டிலிருந்து ஒரு கேள்வி முற்றிலுமாக ஒரு கேள்வி, ஓகேங்களா? கோடிங் அங்க உறவு முறைகள், நாட்காட்டி. அதன் பிறகு சீரியஸ், அதன் பிறகு சீரியஸ், நம்பர் சீரியஸ், ஓகேங்களா? அடுத்த எண் என்ன? அடுத்தது நம்பர் சீரியஸ் வந்து நான்கு கேள்விகள் வரும், நான்கு கேள்விகள் வரும், ஓகேங்களா? இந்த சாப்டர்ஸ கண்டிப்பா நீங்க படிச்சுக்கணும், ஓகேங்களா? கண்டிப்பா இதெல்லாம் வந்து கண்டிப்பா நூறு சதவீதம் உங்களுடைய சைக்காலஜி இடம்பெறக்கூடிய கேள்விகள், ஓகேங்களா? அதன் பிறகு வயது கணக்கு, அதன் பிறகு வயது கணக்கு, வயது கணக்கு நூறு சதவீதம் ஒரு கேள்வி வரும், நூறு சதவீதம் ஒரு கேள்வி. இந்த இந்த சாப்டர்லாம் நூறு சதவீதம் வரக்கூடிய சாப்டர்ஸ், இது நூறு சதவீதம் வரக்கூடிய சாப்டர்ஸ் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். கோடிங் அண்ட் டிகோடிங், உறவு முறைகள், நாட்காட்டி, நம்பர் சீரியஸ், வயது கணக்கு, ஓகேங்களா? அதன் பிறகு தரவரிசைகள், அதுக்கப்புறம் வந்து தரவரிசை ரேங்கிங், தரவரிசை, ஓகேங்களா? அதன் பிறகு தரவரிசைகள் ரேங்கிங் பத்தி பார்க்கணும். ரேங்கிங் கண்டிப்பா ஒரு கேள்வி, ஓகேங்களா? ஓகே, இதெல்லாம் போக ஒரு பேராகிராஃப்ஸ், ஒரு பேராகிராஃப் சம் கொடுத்துருவாங்க. இதுல இருந்து ஐந்து மதிப்பெண் கொடுத்துருவாங்க, ஓகேங்களா? பேராகிராஃப் ஏதாவது ஒரு பேராகிராஃப், ஒரு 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 குடும்பத்துல ஐந்து பேர் இருக்காங்க, அந்த அஞ்சு பேர் வந்து ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வேலை செய்யறாங்க, அவங்க ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளிதழ் படிக்கிறாங்க அப்படின்னா ஏ என்ன நாளிதழ் படிப்பார், பி என்ன வேலை செய்வார், இப்படி ஒரு கேள்வி வருது இல்லைங்களா? அது மாதிரி கேட்கல பேராகிராஃப் கொஸ்டின் ஒரு அஞ்சு மார்க் வரும், ஓகேங்களா? இதுதான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமா வரக்கூடிய கேள்வி, ஓகேங்களா? நிச்சயமாக வரக்கூடிய கேள்வி. அதாவது நான் என்ன படிக்கணும் ஏது படிக்கணும் தெரியாத இருக்கும் பொழுது வரக்கூடிய சாப்டரை ஃபர்ஸ்ட் நல்லா படிச்சுக்கோங்க, ஓகேங்களா? நல்லா ஃபுல் ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அதே போல இமேஜ், ஓகேங்களா? அதே போல இமேஜ் சம், ஓகேங்களா? இப்ப இதுல வந்து எத்தனை நேர்கோடுகள் காணப்படுகிறது, எத்தனை முக்கோணங்கள் காணப்படுகிறது, இது மாதிரி சம்ஸ் கேட்கறாங்க இல்லைங்களா? அது மாதிரி சம், இதுல எத்தனை முக்கோணங்கள் காணப்படுகிறது, எத்தனை நேர்கோடுகள் காணப்படுகிறது, இது மாதிரி கேள்விகள் கேட்கிறாங்க. அப்ப இது மாதிரி படங்கள், ஓகேங்களா? படங்கள் இமேஜ் உள்ள சம்ஸ், அதே போல அடுத்த படம் என்ன வரும், அடுத்த இமேஜ் என்ன வரும், ஓகேங்களா? இது மாதிரி கேள்விகள் ஒரு கேள்வி, இது மாதிரி கேள்விகள் ஒரு கேள்விகள், ஓகேங்களா? இப்ப இன்னைக்கு நம்ம பார்த்த வீடியோ எதை பத்தி அப்படின்னா கண்டிப்பா நான் என்ன படிக்கணும், ஓகேங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா லெசன் ஒன், இது லெசன் ஒன் வச்சுக்கோங்க. ஒரு டெய்லி வந்து ஒவ்வொரு லெசன் வரும். கோடிங் அண்ட் டிகோடிங் கண்டிப்பா படிச்சாகணும், உறவு முறைகள் கண்டிப்பா படிச்சாகணும், நாட்காட்டி கண்டிப்பா படிக்கணும், நம்பர் சீரியஸ், நம்பர் சிஸ்டம், அடுத்த சீரியஸ் என்ன, தவறான எண் என்ன, அடுத்த எண் என்ன வரும் அப்படிங்கிற சிஸ்டம் கண்டிப்பா வரும். வயது கணக்கு, ஓகேங்களா? அப்பாவின் வயது, நாற்பத்தைந்து வயது, ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னர் வந்து மகனின் வயது அப்பாவின் வயதை போய் இரண்டு மடங்கு உள்ளது அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின்ஸ் இருக்கு இல்லைங்களா? இது மாதிரி கேள்விகள் அப்படின்னா வயது கணக்கு, தரவரிசை, ரேங்கிங். ஓகேங்களா? ஒரு வரிசையில் ஒரு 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 பெண் வந்து எட்டாவது இடத்திலும் வலமிருந்து ஏழாவது இடத்திலும் இடமிருந்து எத்தனை இடத்துல இருப்பா இப்படிங்கிற கேள்வி கேட்கறாங்களா? இது தரவரிசை கேள்வி. அதுக்கப்புறம் பேராகிராஃப், ஏதோ ஒரு பேராகிராஃப் வந்து கேட்பாங்க, நார்மலா இருக்குது. அப்புறம் இமேஜ் தான். ஓகேங்களா? அப்ப இன்னைக்கு நம்ம பார்த்த என்ன படிக்கணும் அப்படிங்கிற சாப்டர்ஸ், ஓகேங்களா? என்ன படிக்கணும், ஓகேங்களா? என்னென்ன கண்டிப்பா என்ன படிக்கணும் அப்படிங்கிற சாப்டர் தான் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்த்தது வந்து சைக்காலஜி பத்தி பார்த்தோம். அதுல வந்து எட்டு டாபிக்ஸ் இன்னைக்கு வந்து ஒரு எட்டு டாபிக் சொல்லியிருக்கேன். எட்டு டாபிக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா தாராளமா எட்டு நாள் போதும். ஓகேங்களா? டெய்லி ஒரு டாபிக் ஒரு மணி நேரம் படிங்க. ஓகேங்களா? இது டெய்லி ஒரு நாள் கூட படி, ஒரு ஒரு நாள் இருந்தா போதும். இருந்தாலும் டெய்லி ஒரு மணி நேரம் ஒவ்வொரு டாபிக் ஒதுக்கிங்கன்னா போதும். எட்டு நாள் ரெண்டு டாபிக் முடிச்சிடலாம். கண்டிப்பா இருபத்தஞ்சு முப்பது மார்க்கு இருபது மார்க் வாங்கிடலாம். ஐம்பது ஐம்பது அறுபது மார்க்கு நீங்க முப்பது மார்க் வாங்கிடலாம் இந்த சாப்டர்ஸ் படிச்சு போனீங்கன்னா. ஓகேங்களா? அதனால நல்லா தரவா ப்ரிப்பேர் பண்ணி பண்ணிக்கோங்க. அதே போல எஸ்ஐ ஃபிங்கர் பிரிண்ட், சரி S I taluk examination, S I taluk P C எக்ஸாமினேஷனுக்கான online classes, online test batch எல்லாமே இருக்கு. விருப்பப்படுறவங்க கண்டிப்பா வாங்கிக்கலாம்.